பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பவித்ரா வந்து ஜாக்லின் கிட்ட பல கேள்விகள் ஒரு பக்கம் கேட்டாங்க. அதுக்கு ஜாக்லின் என்ன பதில் சொன்னாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து முத்துக்குமரன் ஸோ இதெல்லாம் இப்படி புரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி ஆடியன்ஸை பற்றி பல விஷயங்கள் ஒரு பக்கம் சொன்னது. இன்னொரு பக்கம் வந்து சௌந்தர்யா வந்து ரொம்பவே அப்செட்டில் இருந்திருக்காங்க. அது என்னன்றது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் ரூட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன பண்ணியிருந்தாங்க, ஜாக்லின் வந்து இந்த நேற்று அவங்க பாய் ஃப்ரெண்டு ஃபேமிலி வந்திருந்தாங்களே, மீன் குழம்பு மட்டும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அன்ஷிதா, ஜாக்லின், ரயான் மற்றும் சௌந்தர்யா. அப்போ ஒரு பாயிண்ட் மேலே சௌந்தர்யா பொங்கி எழுந்துட்டாங்கன்னா பார்த்துங்களேன், என்னடி உனக்கு என்ன மீன் குழம்பு தான் உனக்கு குறையா இருக்குதா? அவன் அவனுக்கு எதுவுமே வராமல் இருக்குது, உனக்கு எல்லாமே ஒரே நாளில் வந்திருக்குது, இதுக்குள்ள மீன் குழம்பு வேறன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் கம்முன்னு போயிரு, ஏன் அப்படி இருக்குன்னு. ஏன்னா சௌந்தர்யாவோட ஃபேமிலி மட்டும் வந்தாங்க, பாய் ஃப்ரெண்ட் வரல இல்லையா, அவங்க அதை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. உனக்கு எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னும் போது ஜாக்லின் வைத்தறிச்சல் படாத நீ, ஓகே நான் எனக்கு பிடிச்சதை நான் கேட்டுக்கிறேன், அது எனக்கு ஓகே, நான் இதுவாக இருக்கேன், உனக்கு பிடிச்சதை நீ கேட்டுக்கோ, உனக்கு வேண்டதை நீ போய் பண்ணு, என்னையாடி வந்து இது மாதிரி சொல்லிட்டு இருக்க, இப்படிலாம் புகையாதீங்க சௌந்தர்யா, வைத்தறிச்சல் புகையுது, கம்முன்னு இருங்க கம்முன்னு இருங்கன்னும் போது உடனே அன்ஷிதா உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி இவங்க வயிற்றை தொட்டு பார்க்குறாங்க, நெஞ்சை தொட்டு அவங்கள வச்சு கலாச்சிக்கிட்டு ஒரு பக்கம் பயங்கர மொமெண்ட்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணிட்டு வரட்டும் வரட்டும்ன்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்க டைமில் நடுவில் பவித்ரா வந்து ஜாக்லின் உங்ககிட்ட தனியாக பேசணும் வரியா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சரி வரோம் வா அப்படின்ற மாதிரி போய் உட்காந்துக்கிட்டு மொதல் கேள்வியை மாட்டிக்கிட்டாங்க ஜாக்லின். மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், அதை காப்பாற்றணும் கர்த்தரு, காப்பாற்றணும் கர்த்தர் அப்படின்ற மாதிரி தான். வந்த உடனே என்னன்னா, ஜாக்லின் நீ தானே ரெண்டாவது வாரம் முத்துக்குமரன் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் அது உரிமை, அதை ஏன் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறீங்க இது பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க, நீங்கள் தானே அந்த இடத்துல கேட்டீங்க, அப்போ நீங்கள் ஏன் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணீங்கன்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ ஜாக்லின் வந்து முத்துக்குமரனை பற்றி பேசியிருப்பாங்களே, ரூல் புக் படி டிஸ்கஷன் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு, இப்போ ஏன் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்போது ஜாக்லின் என்ன சொன்னாங்கன்னா, நான் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணேன், நாமினேஷன் பண்ணிட்டு வந்து தான் டிஸ்கஸ் பண்ணேன், அதுக்கு முன்னாடி நான் டிஸ்கஸே பண்ணல, இதெல்லாம் பண்ணல, நாமினேஷன் பண்ணிட்டு வந்து நான் வந்து யார்கிட்ட, ஐயோ பேர் மஞ்சரி கிட்ட வந்து நான் டிஸ்கஸ் பண்ணேன், அவளும் ஒன்று தான் நாமினேட் பண்ணியிருந்தேன், நானும் ஒன்று தான் நாமினேட் பண்ணியிருந்தேன், ரீசன்ஸ்லாம் நாங்கள் அப்போ தான் டிஸ்கஸ் பண்ணோம், அதை பற்றிலாம் பேசணும், அதுக்கு முன்னாடி நாங்கள் பேசவே இல்லையே, டிஸ்கஷன் பண்ணவே இல்லையன்ற மாதிரி. இல்லையே நீ டிஸ்கஸ் பண்ணதா தானே என் தம்பி சொன்னான் அப்படின்னா மாதிரி. எங்க நாங்கள் அதுக்கப்புறம் தாங்க டிஸ்கஸ் பண்ணோம், நான் நேற்றே அவர்கிட்ட அப்படி தானே சொன்னேன், அவர் டிஸ்கஸ் பண்ணாங்களான்னு கேட்கும்போது ஆமாம் டிஸ்கஸ் பண்ணோம், நாமினேஷன் பண்ணிட்டு வந்து பண்ணோம் தானேங்க நான் அப்பயே சொன்னேன் அப்படின்னும் போது இல்லை இல்லை அதுக்கு முன்னாடியே நடக்குதுன்னு சொன்னான்ற மாதிரி ஒரு பக்கம் பவித்ரா அவங்க தம்பியை நம்புறாங்க. ஒரு பக்கம் ஜாக்லின் சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் இல்லைங்க, இங்கே ஃப்ரெண்ட்ஷிப் கேங்கில் பல பேர் அவங்க ஃப்ரெண்டை நாமினேட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதனால தான் நான் நாமினேட் பண்ணேன், இதுவே முத்துக்கு எதனா முரண்பாடான கருத்து இருந்தால் கூட நான் முத்துவை நாமினேட் பண்ணியிருப்பேன், இதெல்லாம் பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக உடனே பவித்ரா நீ இப்படி தான் சொல்கிறியா, நீ டிஸ்கஸே பண்ணல, நான் டிஸ்கஸே பண்ணல, எதுவுமே பண்ணல அப்படின்னும் போது என் மக்கள் பார்த்துட்டு இருக்கேன், மக்கள் தான் பார்த்துட்டு இருக்காங்க, நான் டிஸ்கஸே பண்ணலன்ற மாதிரி அங்கே சொல்கிறாங்க. அங்கேருந்து வந்து பவித்ரா கிளம்பி வந்தாச்சு. ஓகே, இதில் தெளிவாக சொல்கிறேன், ஜாக்லின் டிஸ்கஸ் பண்ணாங்களா இல்லையான்றது.
பண்ணாங்க, மாற்று கருத்தே இல்லை. ஜாக்லின் நீங்கள் அப்பட்டமாக மாட்டிக்கிறீங்க. ஜாக்லின், மஞ்சரி, முத்துக்குமரன் மற்றும் தீபக், இந்த 4 பேர் தான் அந்த நாமினேஷன் அக்யூஸ்ட். இந்த 4 பேர் வச்சுக்கலாமே, இந்த டிஸ்கஸ் பண்ண குற்றவாளிகள் அப்படின்னு வைக்கலாம். ஓகே, அதில் என்ன நடக்கும்னா, தீபக் வந்து இந்த வாரம் நாமினேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி பேசுவார். யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னும் போது, ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினா தப்பிச்சாங்கல்ல நிறைய பேர். அந்த நேம்ஸ்லாம் ஜாக்லின் தான் எடுத்து கொடுப்பாங்க. பவித்ரா இருக்காங்க, ஜெஃப்ரி இருக்காங்க, இவங்க இருக்காங்கன்ற மாதிரி அந்த சைடில் இவங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற எல்லா கேங்கோட பேரையுமே எடுத்து உடைச்சது யாருன்னா ஜாக்லின் அவர்கள் எடுத்து வைப்பாங்க. நடுவில் தீபக் என்ன கேட்பாரு, சரி எனக்கு நாமினேட் பண்ணுறதுக்கு வேறு யாருன்னா நபரை சொல்லும் போது மஞ்சரி வந்து பேசுவாங்க. ஒரு சில நேம்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது ராணவ் வருவான். ராணவ் கிட்டே அந்த நாமினேஷனை கேட்டுப்போம், அவனை நாமினேட் பண்ணுறதுக்கு ராணவ் கிட்டே கேட்டுப்போம், இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் நடக்கும். இதுதான் நாமினேஷன் டிஸ்கஷன்ன்ற டாக்ஸ் போச்சு. இது ரூல் பிரேக் தான். இதில் என்னன்னா, இவங்கங்க நாமினேஷனில் இருக்காங்கன்னு சொல்கிறதே ஒரு விதமான இதுதானே. நான் என்ன கேட்கிறேன், இவங்க நாமினேஷனில் இருக்காங்கன்னும் போது அவர் மைண்டில் அந்த நேம்லாம் இருக்காது. இவங்க சொன்ன உடனே அந்த நேம்லாம் அவர் மைண்டில் போயிருக்கும் அப்படின்றதான் பார்க்குறேன். அதில் 3 பேர் ராணவ் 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 ஒற்றுமையாக நாமினேட் பண்ணாங்க. ஓகே, ராணவோட பேர். இதில் வந்து அன்ஷிதாவோட பேர்லாம் நாமினேட், இதில் வந்து பவித்ராவோட பேர் தான் அங்கே நாமினேட் பண்ணாங்க. ஸோ அந்த கேட்டகரி என்ன நடந்துருச்சுன்னா, இங்கே வெளியே கன்வே ஆயிடுச்சுன்னா நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி நாமினேட் பண்ணாங்க. இந்த நேமை எடுத்து கொடுத்தாவே அவங்க மைண்டில் போய் ஆட்டோமேட்டிக்காக ரிஜிஸ்டர் ஆயிரும், இவங்கள பண்ணலான்றது தான். அதுதான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கு அப்படின்றதான் பாயிண்ட்டு. எக்ஸாக்டாக இவரை நம்ம 2 பேரும் நாமினேட் பண்ணுறோம், இதுதான் ரீசன், அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணல. ஆனால் அவங்க நாமினேஷனை பற்றி பேசினாங்க, அந்த ஒரு நேம்ஸை சொன்னாங்க. அது ஒரு வகையான இன்ஃப்ளூயன்ஸ் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது அப்படின்றத சொல்கிறேன். அதை டிஸ்கஷன் பண்ணக்கூடாதுன்னா அதை பண்ணியிருக்காங்க. அதை 4 பேருமே ஈடுபட்டிருக்கார்கள். அது ராணுவுக்கு தெரியும். ராணுவ கிட்ட உன்னை நாமினேட் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன, அது ஒரு ஃபன்னி சென்ஸாக இருந்தாலுமே தப்பு தப்பு தானே அப்படின்றது தான் பாயிண்டாக நான் பார்க்குறேன். இந்த அளவுக்கு பவித்ரா வந்து என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் இந்த ரீசன் சொல்லணும், இத்தனை பேரை நாமினேட் பண்ணணுன்ற மாதிரி பர்டிகுலர் பிளான் போட்டு தான் நினச்சிட்டாங்க. அப்படி எந்த ஒரு பிளானுமே போடவில்லை, அப்படி எந்த நிகழ்வும் நடக்கவில்லை. ஜாக்லின் தெளிவாக சொல்கிறாங்க, நான் இவங்க தான் நாமினேட் பண்ணுறேன்லாம் சொல்லிட்டு வச்சு பண்ணலன்னு சொல்கிறாங்க. பட் இவங்க சொல்கிறது என்னன்னா கரெக்டு, நீங்கள் சொல்லிட்டு வச்சுட்டு பண்ணலன்றது கரெக்டு தான். ஆனால் நீங்கள் நேம்ஸை சொன்னீங்கன்றது தானே அங்கே பாயிண்ட் அவுட் ஆகுது. ஓகே, இது முடிச்ச உடனே டேரெக்டாக என்ன பண்ணுறாங்க, ஜாக்லின் போயிட்டு மஞ்சரி கிட்ட சொல்கிறாங்க, என்னடி நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணணும்லாம் சொல்கிறாங்க, என்ன நம்ம எப்படின்னா பண்ணோமா அப்படின்னும் போது, இல்லை நீ எனக்கு கண்ணை காட்டின மாதிரி இருந்துச்சு நாமினேஷனை போய், இது எப்போ நடந்துச்சு அப்படின்னும் போது, இல்லடி எனக்கு கண்ணை காமிச்ச மாதிரி எனக்கு ஏதோ தோணுச்சு நான் பார்த்தேன் அப்படின்னு. ஏ நான் அதை கண்ணை காட்டுறதுக்கு என்னன்னா இவங்க 2 பேரும் என்னையும் பார்த்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி அதை சொல்ல வந்தேன்டி, நீ ஏன்டி இப்படிலாம் சொல்கிறேன்னும் போது, இல்லை இல்லை எனக்கு அப்படி தான் தோணுச்சுன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுகிறாங்க. ஸோ அதில் குறிப்பாக நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதான் பாயிண்ட். அதான் சொல்கிறேன், முன்னுக்கு பண்ணாலும் தப்பு, பின்னுக்கு பண்ணாலும் தப்பு. அது பண்ணாமே இருந்தால் அது பிரச்சனை கிடையாது, பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான இது வந்து மாட்ட போகிறாங்க. பட் இது எபிசோடில் போடுவாங்களான்றது கேள்விக்குறி. ஏன்னா இது திங்கக்கிழமையும் போடல, அந்த தம்பி வந்து பேசினதையும் போடல, இதையும் போட்டாங்கன்னா தான் தெரியும், இதுவும் போடலன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்றது தான் பாயிண்ட்டு. அடுத்து வந்து பவித்ரா பேசுகிறாங்க, அவங்களுக்கு தேவைன்னா வந்து ரூல்ஸ் படி நியாயப்படி பேசுகிறாங்க அன்ஷிதா கிட்ட, இல்லைன்னா நியாயம் இல்லாத மாதிரி பேசுகிறாங்க, என்ன நியாயமாக இருக்குதுன்ற மாதிரி பவித்ரா வேலையான கேள்வி அன்ஷிதா கிட்ட கேட்குறாங்க. இதுதான் எனக்கு தெரியுது, ஒரு பக்கம் ஜாக்லின் வந்து ரயானையும் இவங்களையும் யூஸ் பண்ணி நாமினேட் பண்ணாங்க. அப்படிலாம் யூஸே பண்ணல, நாமினேஷன் பற்றி அவங்க டிஸ்கஸே பண்ணல அந்த டைமில் இருக்கும்போது. இதில் நேற்று ஆரம்பிச்சது, அன்றைக்கி ஆரம்பிச்சது மஞ்சரி தான் ஆரம்பித்தாங்க. ஓகே, நாளைக்கு இதெல்லாம் நடக்க போகுதுன்றது. ஸோ அந்த ரயான் இவங்கெல்லாம் ஜாக்லின் டிஸ்கஸ் பண்ணல. இந்த இடத்துல முத்துக்குமார்லாம் யூஸ் பண்ணி இவங்க பண்ணுறாங்கன்னு அதுவும் ஆரம்பிச்சது அவங்க தான் அந்த டாப்பிக்கில் மாட்டிக்கிட்டாங்க, வேறு வழியே கிடையாது அப்படின்றதான் மைட்டு. உடனே வந்து இவங்க சொல்கிறாங்க அன்ஷிதா, என்னன்னா இதே மாதிரி தான் பல நேரங்கள் நடக்குது. அவங்க பெஸ்ட்டு ஒஸ்ட்டு பெர்ஃபார்மர்லாம் நிறைய இடத்துல போய் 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 பேசுகிறாங்க, பேசுனதால தான் அவங்க வந்து எல்லாரும் என்னை நாமினேட் பண்ணுறாங்கன்றது. அந்த இடத்துல அன்ஷிதா வந்து அவங்க அந்த ரூல்ஸ் படி அவங்க அந்த டீமுக்கு எதிராக விளையாடினதால அவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்களோ பண்ணலையோ அவங்க மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறாங்க. டிஸ்கஸ் பண்ணதால தான் வராங்கன்றது அர்த்தம் கிடையாது. அந்த தப்புனால ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சிருது அப்படின்றதால தான் மாட்டிக்கிறாங்கன்றதை நான் பார்க்குறேன் இந்த ஒரு டிஸ்கஷன் போது. இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் சொல்கிறாரு, வெளியே எல்லாரும் வந்து வேட்டைக்கு போகிற மாதிரி காத்துட்டு இருப்பாங்கங்க, ஏதாவது ஒரு சம்பவம் மாட்டா போட்டு வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருவாங்க. நம்ம இந்த பிக் பாஸ் கேமை நம்ம மட்டும் விளையாடுறோம்னு நினச்சிருக்கோம், ஆடியன்ஸும் விளையாடுறாங்க சேர்ந்து, ஆடியன்ஸும் இந்த ஷோவை பார்க்குறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் ஒரு வகையான இன்வால்மெண்ட்டில் தான் இருக்காங்கன்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்கிறார். அப்போது நம்மளோட பாசிட்டிவ் வந்தால் அதுக்கோட கிரெடிபிலிட்டி நமக்கு வேணும், அதோட கிரெடிட் வேணும்னு நம்ம எதிர்பார்க்கும் போது, நமக்கான நெகட்டிவிட்டி வரும்போது, நமக்கான ஒரு தப்புன்னு சுட்டி காட்டும் போது அதையும் நம்ம தான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கணும். அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டு அந்த தப்பை திருத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான முயற்சி தான் பண்ணணும். அதை தான் நம்ம கேமை இம்ப்ரூவ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான ரீதியாக இருக்கும் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்கிறாரு. ஸோ எல்லாமே பக்காவாக எது போனால் நல்லாயிருக்கும், எது எப்படி போகணுன்றதை தெள்ள தெளிவாக இருக்கிறார் முத்துக்குமரன்றது கிளியர் கட்டாக புரிகிறது. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த வீக்கெண்டில் அந்த நாமினேஷன் டிஸ்கஷன் டாபிக் வருதா இல்லையான்றது. குறும்படமே கிடையாது, அப்புறம் என்னத்த சொல்கிறது போங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு மக்களே. Bye guys.